Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி வீடியோஸ் நான் நிறையா போட்டிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் வருது. எல்லா டவுட்டுமே இந்த ஒரு வீடியோவில் கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா 5 இயர்ஸாக வந்து பேபி இல்லை. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். ஐயுஐ பண்ணேன், இர்ரெகுலர் பீரியட்ஸு, PCOD problem, ஒரு சைட் டியூப் பிளாக்கு, இதெல்லாமே நிறைய இருந்தது ப்ராப்ளம். அடுத்தது டேப்லெட் போட்டால் தான் பீரியட் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் வந்தது. 3 months சில ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் follow பண்ணேன். ஃபஸ்ட்டு 45 டேஸ் நானாக follow பண்ணது. நெக்ஸ்ட்டு 45 டேஸ் பார்த்திங்கன்னா வந்து சித்தா டாக்டர் வந்து என் ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அவங்ககிட்ட போய்ட்டு அவங்க சில சுக்கு தைலம், மலைவேம்பாதி தைலம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் follow பண்ணேன். என்னென்ன follow பண்ணேன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து PCOD இருக்குது, டியூப் பிளாக்கும் இருக்குது. வெயிட் பார்த்திங்கன்னா 64 இருந்தேன் நான். நெக்ஸ்ட்டு ஐஐ ட்ரை பண்ணி கூட அதுவும் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பீரியட் ஆகலை. டாக்டர் ஆல்ரெடி எனக்கு வந்து டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. இந்த டேப்லெட் போட்டு பீரியட் ஆகலைன்னா ஆயிக்குங்கன்ட்டு. பீரியட் ஆகாதனால டேப்லெட் போட்டு ஃபஸ்ட்டு டாக்டர் கொடுத்த டேப்லெட் போட்டு தான் பீரியட் ஆனேன். பீரியட் ஆனோடனே நான் என்ன பண்ணேன்னா, வீட்டு பக்கத்தால் மலை வேப்பில் இருந்தது, அதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி, அதாவது அதை பற்றி வீடியோ தனியாக போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. பிசிஓடின்னு பிளேலிஸ்ட்டில் இருக்கும் வெயிட் லாஸ்க்குன்னு, அதை வந்து follow பண்ணிக்கோங்க உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா. வெயிட் வந்து 64 இருந்தங்காட்டி வெயிட்டையும் குறைச்சிடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். மலை வேப்பிலை வந்து நான் குடித்தேன். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேப்லெட் போட்டு, டாக்டர் கொடுத்த டேப்லெட் போட்டு பீரியட் ஆகிட்டு மலை வேப்பிலை வந்து எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 3 டேஸ் வந்து குடித்தேன். மலை வேப்பிலை பார்த்திங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டு, கர்ப்பப்பை வந்து சுத்தமாக்கும். இதெல்லாம் மலை வேப்பிலை குடிச்சிட்டு ஒரு 45 நாள் வந்து இதெல்லாம் நம்ம follow பண்ணி பார்க்கலாம். follow பண்ணிட்டு ப்ரெக்னன்சிக்கும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது நானாக வந்து follow பண்ணது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா வந்து காலங்காத்தால் வந்து எந்திரிச்சோன்னு ப்ரஷ் பண்ணிவிட்டு கலர்ச்சிக்காய் வந்து நான் ஆல்ரெடி எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், PCOD பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்குங்க. கலர்ச்சிக்காய் எம்டி ஸ்டொமக்கில் முழுங்கிட்டு வாக்கிங் வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அரை மணி நேரம் வந்து வாக்கிங் வந்து போனேன். வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே வெந்தயம் நைட்டு வந்து ஊற வச்ச ஓவர் நைட் வெந்தயத்தை பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த வெந்தயத்தை வந்து நான் குடித்தேன். வெந்தயத்தை குடித்தோன்னையுமே ஒரு 8 மணிக்காட்டை வந்து டெய்லியுமே ஒரு வந்து கொய்யா, ஒரு மாதுளை கம்பல்சரி வந்து இதை நான் சாப்பிட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு 45 டேஸ்க்கு வந்து இதெல்லாம் நான் follow பண்ணி பார்க்கலாம் நானாக பண்ணது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து 11 மணிக்காட்டம் மோர் குடித்தேன். மோர் குடிச்சிட்டு ஆளி விதையும் பூசணி விதையும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். இதெல்லாம் யூடியூப் பார்த்து நான் ட்ரை பண்ணது. சரி ஓகே, இதெல்லாம் சாப்பிட்டா வந்து நல்லதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்ட்டு ஆளி விதையும் பூசணி விதையும் நான் வந்து சாப்பிட்டுட்டு மத்தியானம் பார்த்திங்கன்னா வந்து சிறுதானியம் மட்டும் வந்து சாப்பிட்டேன். சாப்பாட்டுக்கு பதிலாக வெள்ளை சாப்பாடு ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டு தினை, வரகு, சாமை இதெல்லாமே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 50 to 60 gram அளவுக்கு தான் ஊற வைப்பேன். 2 மடங்கு பார்த்திங்கன்னா காய்கறிகள் டெய்லியுமே வந்து சேர்த்திக்கிட்டேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நான் ஈவினிங்னா ஒரு 6 to 7 மணிங்கும் போதே நான் சாப்பாடு சாப்பிட்ருவேன். வேக வச்ச சுண்டல், இல்லைன்னா வேர்க்கடலை, இல்லைன்னா பார்த்திங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு இட்லி, இல்லைன்னா ரெண்டே தோசை 7 மணிங்கும் போது சாப்பிடுவேன். 45 நாளில் வந்து நான் செக் பண்ணி பார்க்கும்போது நெகட்டிவ் தான் வந்தது. ரொம்பவே வெக்ஸ் ஆகி போயிட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு சித்தா டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு தான் நான் போயிட்டு வந்து, அவங்க ஹாஸ்பிட்டல் தனியாக வச்சுருக்கல, அப்போ அவங்க வீட்டுக்கு தான் நான் போயிட்டு இதை வந்து நான் வந்து அவங்ககிட்ட காட்டினேன். அவங்க வந்து என்னோடய நாடியை பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வாதம் அதிகமாக இருக்குன்னு வாதசுர நீர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. அதாவது அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் வந்து குடிக்க சொல்லியிருந்தாங்க. அடுத்தது மலை வேம்பாதி தைலம் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. நைட் ஆனால் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மலை வேம்பாதி தைலம் ஒரு டேபிள் ஸ்பூன் குடிச்சிட்டு சுடுதண்ணி குடிச்சுக்கங்கன்னு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுக்கு தைலம் கொடுத்தாங்க. அதாவது ஒரு 3 டேஸ் வந்து உடம்பு சூடு குறையிறதுக்கு நீங்கள் வந்து 3 டேஸ் நல்லா தலையில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வச்சுட்டு குளிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு. நீங்களும் பக்கத்தில் சித்தா டாக்டர் இருந்தால் அவங்களோட கைடன்ஸோடு இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களாக வாங்கி எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு 45 டேஸில் நான் என்னென்ன பண்ணேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பவும் போல் அந்த கலச்சிக்காய் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். சீட் சைக்கிளும் கட் பண்ணிட்டேன். எப்பவும் போல் வாக்கிங் போனேன். வீட்டுக்கு வந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ண ஒரு 10 மினிட்ஸ் சித்தா டாக்டர் சொன்னாங்க சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்லி. அடுத்தது எப்பவும் போல் காலையில் ஒரு 9 மணிக்காட்ட ஃப்ரூட்ஸை தான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டேன். அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ண சொல்லி சொல்லலை என்ன சித்தா டாக்டரு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு எப்பவும் போல் மோர் குடித்தேன். மத்தியானம் பார்த்திங்கன்னா சிறுதானியம் வந்து சாப்பிட்டேன். நைட்டு பார்த்திங்கன்னா வந்து தோசை, இட்லி, இல்லைன்னா வந்து வேக வச்ச சுண்டல் இதெல்லாம் சாப்பிட்டேன். நைட்டு சித்தா டாக்டர் கொடுத்த மலைவேம்பு தைலம் ஒரு டேபிள் ஸ்பூன் குடிச்சிட்டு வாட்டர் வந்து குடிச்சிட்டேன். அப்போவும் நான் பீரியட் ஆகலை. கிட்டத்தட்ட 80 நாள் பக்கமாயிருச்சு. அதுக்கப்புறம் பீரியட் ஆகலைன்னு என்ன பண்ணேன்னா எள்ளு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எள்ளு, பப்பாளி. டேப்லெட் போட்டால் தான் நமக்கு பீரியட் வரும், பீரியட் ரெகுலராக வரும்னு பார்த்தேன். அந்த மாதமும் வரவே இல்லை. கிட்டத்தட்ட 85 to 90 நாள் ஆயிடுச்சு. உடம்பு ஒரு மாதிரியாக இருந்தது எனக்கு, கிறுகிறுன்னு வர மாதிரி. வாமிட் எனக்கு வரவே இல்லை ப்ரெக்னன்சி ஃபுல்லாகவே. செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இந்த மிராக்கள் வந்து நடந்தது. அதாவது 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வெயிட்டு பார்த்திங்கன்னா நான் இதெல்லாம் பண்ணும்போது படிப்படியாக பார்த்திங்கன்னா 59 கிலோ வந்துட்டேன். 64லேருந்து 59 3 மாதத்துலேயே. ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கடைசியாக பார்த்திங்கன்னா எனக்கு C-செக்ஷன் தான் ஆச்சு. பையன் வந்து பிறந்தான் 2023. இப்போ பையனுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1.75 வருஷம் ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.